Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்கள். உடனே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து உடனே வரும். நீங்கள் அதில் இருக்கக்கூடிய வீடியோக்களை பார்த்துக்கலாம். அட் சேம் டைம் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் போடக்கூடிய புது புது கதைகள், வீடியோஸ் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், சிந்தனைக்குரியதாக இருக்கும், யோசிக்க வைக்கும். இது மாதிரியான கடை கதைகளை தான் செலக்ட் பண்ணி நம்ம போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. இந்த கதை எண்டு வரைக்கும் கேட்டுட்டு அப்படி லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு கதை ஒரு நகைச்சுவை கதை. சுஜாதா அவர்கள் எழுதிய சிறுகதை நயாகரா அப்படிங்கிற ஒரு நகைச்சுவை கதை கேட்கலாம். A different comedy story from Sujatha, Niagara. எனக்கும் நீர்வீழ்ச்சிக்கும் அவ்வளவாக ஒத்துப்போவதில்லை. பான தீர்த்தத்தில் ஒரு முறை தடுக்கி விழுந்து தாமிரபரணியில் சேர்ந்து கொள்ள இருந்தேன். அதேபோல் ஒகேனக்கல்லில் பாசி வழுக்கி காவிரியில் கலக்க இருந்தேன். அப்புறம் அகஸ்தியர் ஃபால்ஸில். எதற்கு விபரம்? நீர்வீழ்ச்சிக்கும் எனக்கும் சரிப்பட்டு வராது என்கிற சினாரியோ புரிந்தால் சரி. வீழ்ச்சியை கண்டாலே எனக்கு நவநவ என்று மூக்கில் உறுத்தும். அடுத்த பஸ்ஸை பிடிப்பதற்குள் ஜலதோஷம் பிடித்து கொண்டு விடும். இருந்தாலும் அமெரிக்காவுக்கு போய் நயாகராவை பார்க்காமல் வந்தால் ஒன்று, ஜன்மம் சாபல்யம் அடையாது. இரண்டு, திரும்பி வந்ததும் ஜனங்கள் வெறுப்பேற்றுவார்கள். என்ன சார் அவ்வளவு தூரம் போயிட்டு நயாகரா பார்க்கல, டடாடா எக்ஸ்ட்ரா. எனவே நயாகரா பார்க்கச் சென்றோம். அமெரிக்காவில் நகரங்களை சுற்றி பார்க்க வசதியாக எங்களிடம் ஒரு சியூஎஸ்ஏ ஈஸ்டர்ன் ஏர்லைன்ஸின் டிக்கெட் இருந்தது. ரொம்ப சல்லிசான டிக்கெட். அதை வைத்துக்கொண்டு அந்த கம்பெனியின் ஏரோப்ளேனில் ஏறிக்கொண்டு எங்கே வேண்டுமானாலும் போகலாம், புறப்பட்ட இடத்திற்கு திரும்ப வராத வரையில். பரவாயில்லையே என்று வியக்காதீர்கள். இந்த சுதந்திர சீட்டில் ஒரே ஒரு சிக்கல். பெரும்பாலான பிளைட்டுகளுக்கு அட்லாண்டா போய் தான் போக வேண்டும். உதாரணம், நியூயார்க்கிலிருந்து பஃபலோ போவதற்கு New York Atlanta, Atlanta Buffalo என்ற ரூட்டில் தான் போக முடியும். இது சென்னையிலிருந்து பெங்களூரு போக சென்னை டெல்லி, டெல்லி பெங்களூர் போகிற மாதிரி. எனவே அவர்கள் ஒன்றும் சும்மா கொடுத்து விடவில்லை என்பது உங்களுக்கு தெள்ளென விளங்கும். தெள் என்றால் என்ன? எனவே பத்து நகரங்களை பார்ப்பதற்குள் எத்தனை முறை அட்லாண்டா பார்த்திருப்போம் என்று நீங்கள் சுலபமாக கணக்கிட்டுக் கொள்ளலாம். அட்லாண்டா விமான நிலையத்தில் சிப்பந்திகள் அனைவரும் என்னன்னா மறுபடியும் வந்துட்டேலா என்று விசாரிக்கும் அளவுக்கு பரிச்சயமாகி விட்டார்கள்.
நான் சொல்ல வந்தது நயாகரா பற்றி அல்லவா? நயாகராவுக்கு பஃபலோ தான் விமான நிலையம். அங்கே போக வழக்கம் போல அட்லாண்டா விமான நிலையத்தில் காத்திருந்த போது பொடி நடையாக போய் ஒரு காஃபி சாப்பிட்டு வரலாம் என்று சென்று திரும்பிய போது என் மனைவியின் அருகில் இரண்டு இந்தியர்கள் உட்கார்ந்து கொண்டு கையை தீவிரமாக ஆட்டி பேசிக் கொண்டிருந்தார்கள். கிட்டே போனதில் ஒருவர் பிஸ்வாஸ், மற்றவர் சின்ஹா. பெங்காலிக்காரர்கள். இந்தியர்கள் எந்த மாநிலத்தவர்கள் என்று கண்டுபிடிக்க அவர்கள் ஒரு வாக்கியம் இங்கிலீஷில் பேசினால் போதும். மலையாளியை காலேஜ் என்று சொல்ல சொன்னால் மதி. பெங்காலிகள் போல்ட்டை வோல்ட் என்றும் வோல்ட்டை போல்ட் என்றும் சொல்வார்கள். எல்லா பெயருக்கும் ஓகாரம் சேர்த்து கொண்டு ரங்கராஜன் என்பதை ரொங்கோரோஜன் என்பர். பிஸ்வாஸ் கல்கத்தாவில் ரொம்ப பிஸியான சர்ஜன் என்று தெரிய வந்தது. சின்ஹா மெட்டலர்ஜிஸ்டோ என்னவோ. இருவரும் லண்டனில் சந்தித்து கூட்டணி அமைத்துக் கொண்டு அமெரிக்கா வந்திருக்கிறார்கள். எங்களைப் போலவே இடங்களை சுற்றி பார்க்க ஈஸ்டர்ன் ஏர்லைன்ஸ் டிக்கெட் கைவசம் வைத்திருந்தார்கள். அதை பற்றி கேட்டபோது, ச்ச, டிக்கெட்டா இது, அட்லாண்டா அட்லாண்டா என்றனர். ரொம்ப நொந்து போயிருந்தார்கள். சக சோகத்தால் சிநேகிதமாகிவிட்டோம் நாங்கள். இப்போது நயாகரா பார்க்க பஃபலோ போகிறோம் என கேட்டதும் சந்தோஷப்பட்டு எங்களை ஆட்கொண்டு, கவலைப்படாதே, நாம் எல்லோரும் சேர்ந்தாற் போல போகலாம் என்றனர். என் மனைவியும் ஒப்புக்கொள்ள எனக்கு வயிற்றை கலக்கியது. எனக்கு தெரிந்த பெங்காலி நண்பர்கள் எல்லோரும் நல்லவர்களே. அவர்கள் சரோட் வாசிப்பார்கள், ஃப்ரீஜ் ஆடுவார்கள், கவிதை எழுதுவார்கள், சங்கீதம் நடனம் எல்லாம் சரிதான். ஆனால் சுலபத்தில் கோபித்துக் கொண்டு விடுவார்கள். கொல்கத்தாவில் ஒரு பெங்காலி நண்பருடன் பார்ட்னராக ஃப்ரீஜ் ஆடிக்கொண்டிருக்கும் போது நாலு ஸ்பேடை டபுள் பண்ணி ஆயிரத்தி இருநூறு பாயிண்ட் கொடுத்து விட்டேன் என்று என் மேல் பெஞ்சு நாற்காலியை வீசினார். அதனால்தான் இந்த பெங்காலி தமிழ் நட்பு அதனால் இந்த பெங்காலி தமிழ் நட்பு நயாகரா வரை தாங்குமா என்பது சந்தேகமாகத்தான் இருந்தது எனக்கு. மேலும் அவர்கள் இரண்டு பேருக்குள்ளேயே உறவு அவ்வளவு பேப்பரில் போடும்படியாக இல்லை. சிநேகிதம் மெல்லிய கண்ணாடி போல் இருந்தது. பிஸ்வாஸ் எதையாவது சொன்னால் அதற்கு நேர் மாறாக சின்ஹா சொல்ல முணுக்கென்று சண்டை வந்துவிடும். சி, நீ ஒரு மனுஷனா என்கிற தொனியிலே பெங்காலியில் கீ கீ என்று மூக்குக்கு மூக்கு தொட்டுக்கொண்டு எதிர்பேச்சு துவங்கிவிடும். இருந்தும் இரண்டு பேரும் வலுக்கட்டாயமாக எங்கள் தோழமையை நாட அவர்களுடன் சேர்ந்து கொண்டோம் நாங்களும்.
பிளேனில் நான்கு பேரும் வரிசையாக உட்கார்ந்து கொண்டோம். என் மனைவியிடம் சின்ஹா என்ன என்ன வாங்கினாய் என்று விசாரிக்க, நான் எழுத்தாளன் என்றதும் சுனில் கங்குலியை தெரியுமோ என்று பிஸ்வாஸ் கேட்க, நான் தெரியாது என்று சொல்ல, நீ என்ன எழுத்தாளன் என்கிற மாதிரி பார்த்தார் அவர். பத்து நிமிஷத்துக்கு பேசவில்லை. இவர்களிடமிருந்து பஃபலோவில் இறங்கின மாத்திரம் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்கிற தீர்மானம் வந்துவிட்டது எனக்கு. இறங்கினவுடன் வா என்று மனைவியை கையை பிடித்து இழுத்து கொண்டு பேக்கேஜ் செக்குக்கு ஓடிப்போய் சடுதியில் பெட்டி படுக்கைகளை விடுவித்துக் கொண்டு கலர் கலராக நகரத்துக்கு போகும் பஸ்ஸுக்கு காத்திருக்க, என் பின்னாலேயே ரொங்கோ Rojan, oh hello mister Biswas, I was looking for you. Hotel ஏற்பாடு பண்ணிவிட்டேன். அப்படியா, சந்தோஷம், சி யூ. உங்கள் இருவருக்கும் சேர்த்துத்தான். வாடகை ஒருவேளை அதிகமாக இருக்கப் போகிறது. நாங்கள் வாடகை பதினைஞ்சு டாலர். பதினைந்து டாலர் என்பது அமெரிக்காவில் ரொம்ப சீப். ஊருக்கு வெளியே இருக்குமோ என்னமோ. சேச்ச, நயாகராவிலிருந்து கூப்பிடு தூரத்தில் இருக்கிறதாம். சன்னலை திறந்தால் நயாகரா தெரியுமாம் என்றார் சின்ஹா. என்னால் நம்ப முடியவில்லை. ஹோட்டல் பேர் என்ன? கார்டை காட்டினான். இந்த பஸ் போகிற வழியில் இறக்கி விடுமாம். டிரைவர் தான் சொன்னான். அமெரிக்காவில் கொஞ்சம் தீர விசாரித்தால் செலவு இல்லாத இடம் கிடைக்கும். நான் என் மனைவியை பார்க்க அவள் அங்கேயே போகலாம் என்றாள். வாருங்கள், எதற்கு முப்பது டாலரும் நாற்பது டாலரும் கொடுக்க வேண்டும் என்றார் பிஸ்வாஸ். பஸ்ஸில் ஏறினோம். பிஸ்வாஸ், சின்ஹா, நான், என் மனைவி என்ற நாலு பேரும் இணைபிரியாத நண்பர்கள் போல உட்கார்ந்து கொள்ள, பஸ் டிக்கெட் நான் தான் வாங்குவேன், நான் தான் வாங்குவேன் என்று சண்டை போட்டு டிக்கெட் ஐந்து டாலர் என்று தெரிந்ததும் ஹோட்டல் போய் செட்டில் பண்ணிடலாம் என்றார்கள். பஃபலோ நகரம் பிழைப்பதே நயாகராவுக்கு வரும் டூரிஸ்டுகளால் தான். எங்கு திரும்பினாலும் நயாகராவுக்கு வழி போட்டிருந்தது. பஸ் வெண்ணெய் போல செல்ல தூரத்திலிருந்தே நீர்வீழ்ச்சி சுந்தரமாக தெரிய ஆரம்பித்து விட்டது. அங்கங்கே ஒளிந்து கொண்டு மறுபடி மறுபடி எட்டி பார்த்தது நயாகரா. நயாகரா கனடா அமெரிக்க எல்லையில் இருப்பது உங்களில் ஜியாகிரபி தெரிந்தவருக்கு தெரிந்திருக்கும். கனடா சைடிலிருந்து பார்த்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என்று கேள்வி. எங்களிடம் கனடியன் விசா இல்லை. அதற்கு மனு போடாமல் இருந்தது என் மனைவிக்கு குறை. ஷேக்ஸ்பியரின் ரோஜா போல ஒரு நீர்வீழ்ச்சியை கனடாவிலிருந்து பார்த்தாலும் அமெரிக்காவிலிருந்து பார்த்தாலும் அது நீர்வீழ்ச்சி தான் என்பது என் சித்தாந்தம். பிஸ்வாஸை கேட்டேன், கனடியன் விசா இருக்கிறதா? இல்லை, ஆனால் தற்காலிகமாக விசா தருகிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். நான் கேள்விப்பட்டது அதெல்லாம் கிடையாது, ஒரு வாரம் முந்தி மனு போட்டால் தான் கிடைக்கும் என்று.
கேட்டு பார்க்கலாம். கொடுக்காமல் போய் விடுவார்களா? பார்த்து விடலாம். பஸ் டிரைவர் சிரித்துக்கொண்டே நால்வரையும் இறக்கிவிட்டு அதோ பார் ஓட்டல் என்று காட்டிவிட்டு விலகினான். பிரமாதமாகத்தான் இருந்தது ஓட்டல் கட்டிடம். சொன்னதெல்லாம் சரிதான். நயாகரா நீர்வீழ்ச்சி அருகிலேயே இருப்பது தெரிந்தது. என்னால் நம்ப முடியவில்லை. பிஸ்வாஸ், நீங்கள் சரியாக கேட்டுக்கொண்டீர்களா? தினத்துக்கு பதினைந்து டாலர் சொன்னானா? மணிக்கு பதினைந்து டாலரா? தினத்துக்குத்தான், நீ வா ஏன் என்றார். அந்த பளபளப்பான ஓட்டல் கட்டடத்தில் போய் விசாரித்ததில் நாங்கள் தேடிச் சென்ற நியூ மெட்ரோ அதில்லை என்றும் அதற்கு அடுத்த கட்டடம் என்றும் தெரிய வந்தது. அடுத்த கட்டடமா? கட்டடமே இல்லையே, காலிமனை அல்லவா இருக்கிறது. உன்னிப்பாக பாருங்கள், தெரியும். பார்த்ததில் சின்னதாக ஒரு அமெரிக்க குடிசை போல ஒரு கட்டடம் தெரிந்தது. அதன் மூஞ்சியையே மறைக்குமாறு ஹோட்டல் மெட்ரோ வேக்கன்சி என்று சாக்பீஸில் எழுதியிருந்தது. அருகே சென்று பார்த்ததில் ஒற்றை மாடியுடன் மே பிளவர் தினங்களில் கட்டிய கட்டடம் போல ஒன்று தெரிந்தது. வாயிற்கதவில் மணிப்பொத்தான் இருந்தது. அழுத்தியதில் சப்தம் வரவில்லை. கதவை தட்டினதில் லேசாக பொடி தூவி திறந்து கொண்டது. உள்ளே டெலிவிஷன் அருகில் படுத்திருந்த நாய் என்னை ஒற்றை கண்ணால் பார்த்தது. இதுதான் ஓனரோ என்ற சந்தேகம் உடனே தீர்ந்தது. சுமார் எண்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு கிழவர் மூக்கை தக்காளி நிறத்துக்கு தேய்த்து கொண்டு வந்தார். இங்கே ரூம் இருப்பதாக. Yes, twenty dollars. Bus driver பதினைந்து என்று சொன்னான். ஓகே, பிப்டீன் டாலர்ஸ் என்று ஒரு நோட்டு புத்தகத்தை எடுத்து விரைவில் பதினைந்து பதினைந்து டாலருக்கு இரண்டு ரசீது எழுதி I want advance என்றார். ரூமை பார்க்கலாமா என்றார் Sinha. Good room, pay fifteen dollars. அட்வான்ஸாக பதினைந்து டாலர் கொடுத்துவிட்டு எங்கள் இருவருக்கும் கொடுக்கப்பட்ட அறையை நோக்கி போனோம். சாவியை துவாரத்தில் தொடுவதற்கு முன்னமேயே கதவு திறந்து கொண்டது. உள்ளே ரூமை ஏழில் எட்டு பாகம் ஒரு கட்டில் அடைத்திருந்தது. குட்டியாக மேசை போட்டு அதன் மேல் மேசை விளக்கு வைத்து உத்தரத்தில் இருந்த விளக்கை போடுவதற்கு சுவிட்சுடன் ஒரு கயிறு கட்டியிருந்தது. அதை இழுத்து பார்த்ததில் மாடியில் தடால் என்று உருண்ட சப்தம் கேட்டது. பிஸ்வாஸ் என் அறையை எட்டி பார்த்து, உன் அறையும் இப்படித்தானா? ரொம்ப மோசம். இதற்கு போய் பதினைந்து டாலரா? வழிப்பறி. கிழவனிடம் போய் பணத்தை கேட்டு வேறு ஹோட்டலுக்கு போகலாம் என்றார். பாத்ரூம் எங்கே இருக்கிறது என்று என் மனைவி கேட்க, அந்த ஹோட்டலில் தங்குபவர்கள் அத்தனை பேருக்கும் கிழவன் மற்றும் நாய் உட்பட ஒரே ஒரு பாத்ரூம் தான் என்பது தெரிய வந்தது. வேண்டாம், வேறு இடத்துக்கு போய்விடலாம் என்றான் பிஸ்வாஸ். நீதானே இங்கு அழைத்து வந்தாய் என்றார் சின்ஹா. நீதான் பதினைந்து டாலரில் அறை வேண்டும் என்றாய் என்றார் பிஸ்வாஸ். நீதான் நீதான் என்று இரண்டு பேரும் அடிதடிக்கு வந்துவிட்டார்கள். இடம் போதவில்லை. இது என்ன சோப்பா மெழுகுவர்த்தியா என்று டேபிள் விளக்கை சின்ஹா போட்டு பார்க்க ஊ என்று சாக்கடித்து விளக்கிலிருந்து பிசு பிசு என்று புகை வந்தது. விளக்கின் அடியில் டோன்ட் ஸ்விட்ச் ஆன் என்று எழுதியிருந்தது. அமெரிக்காவில் கூட இந்த மாதிரி ஹோட்டல் இருக்கிறது ஆச்சரியம்தான் என்றேன். எங்கே அந்த கிழவன் என்று கீழே போய் விசாரிக்க போன பிஸ்வாஸ் உடனே திரும்பிவிட்டார். நாய் துரத்துறது என்றார். பதினைந்து டாலர் கொடுத்தாகிவிட்டது. ராத்திரி படுக்க மட்டும்தான் இந்த இடம். என்ன போச்சு, முகம் கழுவி கொண்டு வாருங்கள், நயாகரா போய் பார்க்கலாம் என்றேன். நாய் போனதும் சின்ஹா பாத்ரூம் போய்விட்டார். கால் மணி கழித்து பிஸ்வாஸ் பாத்ரூம் வாசலில் காத்திருப்பது தெரிந்தது. இந்த ஆள் எப்பவும் இப்படித்தான், பாத்ரூம் போனால் ஒரு மணி நேரம் என்றார். சேச்ச, இவ்வளவு மோசம் என்று தெரியாமல் போய்விட்டது. ராஸ்கல், அந்த டிரைவரை உதைக்க வேண்டும். சின்ஹா, என்ன தூங்கிவிட்டாயா? அவர்களிடமிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று என் மனைவியை அவசரப்படுத்தி வேறு ரூட்டாக நடந்து போய் நயாகரா பார்க்கச் சென்றோம். அங்கே நயாகராவின் அடிமடிக்கு அழைத்து போகும் படகுக்கு டிக்கெட் வாங்கி கொண்டு கியூவில் போய் நின்றால் ரங்கராஜன் என்று கேட்க பின்னால் சின்ஹாவும் பிஸ்வாசும். நயாகராவில் எத்தனை காலன் ஒரு நிமிஷத்துக்கு ஊற்றுகிறது, எத்தனை மெகாவாட் சக்தி பண்ணுகிறார்கள், எத்தனை அழகு என்றெல்லாம் விவரம் கொடுத்து உங்களை அறுக்க விரும்பவில்லை. நயாகராவில் எனக்கு பிடித்தது படகு அதன் அடியில் செல்லும் போது கேட்கும் ஆரவாரமும் நம்மேல் படரும் குளிர் மழையும் தான். இந்த குளிர் மழையில் சின்ஹாவை பிஸ்வாசும் பிஸ்ஸை சின்னும் படம் பிடிக்க கேமரா லென்ஸ் முழுவதும் நீர் கோத்து கொண்டு விட, சொன்னேன் கேட்டாயா என்று நயாகராவை விட சத்தமாக சண்டை போட்டுக்கொண்டே வந்தார்கள். படகை விட்டு மேலே வந்து நாங்கள் கலன்று கொள்ள விருப்பப்பட, வா கனடா பகுதிக்கு நடந்து போகலாம் என்றார் பிஸ்வாஸ். வேண்டாம், விசா கொடுக்க மாட்டார்கள் என்று நான் சொல்ல, யார் சொன்னது? பாஸ்போர்ட்டுகளை சரண்டர் பண்ணிவிட்டால் ஒரு மணி நேரத்துக்கு அனுமதி கொடுப்பார்கள், அங்கே இருந்து பார்ப்பதுதான் உத்தமம் என்றார். நிஜமாகவே இங்கிருந்து தெரிந்த கனடிய பகுதி கலகலப்பாகத்தான் இருந்தது.
வியூவிங் டவர், வண்ண வண்ண விளக்குகள், ஜிலுஜிலுப்பு எல்லாமாக ஆசை காட்டியது. போய்த்தான் பார்க்கலாமே என்று பாலத்தை கடந்து கனடிய பகுதிக்கு சென்றோம். வாட்ட சாட்டமாக ஒரு போலீஸ்காரி let me see your passports என்றாள். ஆளுக்கு ஐந்து சென்ட் வாங்கி கொண்டாள். இங்கே நில்லுங்கள் பிஸ்வாஸ் என்று பவ்யமாக சொன்னாள். பார்த்தாயா என்று என்னை பார்த்து கண்ணடித்தார் அவர். காத்திருந்தோம். அந்த பெண் மற்றொரு அதிகாரியை கொண்டு வந்து எங்களை சுட்டி காட்டினாள். பற்பல அமெரிக்கர்கள் உற்சாகமாக லைனை கடந்து சென்று கொண்டிருக்க எங்கள் நாலு பேரை மட்டும் தண்டையார்பேட்டை ஐடி ஆஸ்பத்திரியில் போல் ஒதுக்கி வைத்திருந்தார்கள். மற்றொரு வெள்ளைக்கார ஆபீசர் வந்து இடது கையால் எங்கள் பெயர்களை ஒரு ஃபாரத்தில் எழுதி நிரப்பி, விசா இல்லை, அது இல்லாமல் கனடிய மண்ணில் அனுமதி கிடையாது, திரும்ப அமெரிக்கா செல்லுங்கள் என்றார். சின்ஹாவுக்கு கோபம். எதற்காக எங்களுக்கு அனுமதி இல்லை என்று சொல்ல முடியுமா? விசா இல்லை, அனுமதி இல்லை. நாங்கள் இந்தியர்கள் என்பதால் தானே இந்த மாதிரி நடத்துகிறீர்கள். அதெல்லாம் இல்லை, அமெரிக்கர்களை மட்டும் அனுமதிக்கிறீர்கள், அவர்களிடம் விசா இருக்கிறது. எப்படி தெரியும்? எங்களுக்கு தெரியும். இதோ பாருங்கள், அதிகம் வாதாடினால் உங்களை சிறைக்கு அனுப்புவோம் என்று காகிதங்களை எங்களிடம் கொடுத்தார். இந்த காகிதங்களை நயாகராவிலேயே போடுகிறோம் என்று பிஸ்வாஸ் சிரித்தார். அது உங்கள் இஷ்டம். இந்த காகிதம் இல்லை என்றால் மறுபடி அமெரிக்காவில் அனுமதி கிடைக்காது. உங்கள் வாழ்நாளை இந்த பாலத்தின் மத்தியிலேயே கழிக்க வேண்டிய விருப்பம் இருந்தால் சரி. நான் அவசரமாக காகிதங்களை வாங்கி வைத்துக் கொண்டேன். சின்ஹா திரும்பவும் வழியெல்லாம் இந்தியர்கள் என்றால் எவ்வளவு மட்டமாக ட்ரீட் பண்ணுகிறார்கள் என்று அரற்றிக்கொண்டே வந்தார். நாம் அந்த மாதிரி நடந்து கொள்கிறோம் என்றார் பிஸ்வாஸ். நாம் என்ன தப்பாக நடந்து கொண்டு விட்டோம்? Illegal immigration. அதை பற்றி உனக்கு என்ன தெரியும்? உனக்குத்தான் தெரியுமோ? இருவரும் கனடிய அமெரிக்க எல்லைக்கோட்டில் நின்று கொண்டு இரைச்சலாக சண்டை போட்டுக் கொண்டார்கள். கம்யூனிசம், மார்க்சிசம், விவேகானந்தா என்று என்னென்னவோ வார்த்தைகள் எல்லாம் கேட்க நான் என் மனைவியை அழைத்து கொண்டு விரைவாக நடக்க சட்டென்று பிஸ்வாஸ், ரங்கோராஜன் எங்கே போகிறாய் என்று காலரை பிடித்து நிறுத்தினார். விதியே என்று நடந்து அமெரிக்க பகுதிக்கு வந்தோம். சின்ஹா தாகமாக இருக்கிறது என்று கொக்கோ கோலா மெஷினில் ஒரு ஐம்பது சென்ட் நாணயத்தை போட்டார். அமெரிக்காவில் இருந்த ஒரே ஒரு பழுதடைந்த கொக்கோ கோலா மெஷின் அது. காசை வாங்கி கொண்டு அது சும்மா இருந்தது. அதை அடித்து உதைத்து பற்பல சித்திரவதைகள் செய்து பார்த்தார். ம்ஹும், போட்ட காசையோ கொக்கோ கோலாவையோ தரமாட்டேன் என்று சொல்லிவிட்டது அது. அமெரிக்கர்கள் இத்தனை விஞ்ஞான முன்னேற்றம் அடைந்து என்ன பிரயோஜனம்? ஒரு கொக்கோ கோலா மிஷினை சரியாக வைத்துக் கொள்ள தெரியவில்லையே.
உனக்கு ஒரு கொக்கோ கோலா கிடைக்கவில்லை என்றால் மேற்கத்திய நாகரிகத்தை சாடுவது என்ன நியாயம்? இதெல்லாம் வைத்து என்ன பிரயோஜனம்? ஒழுங்காக வைக்க வேண்டும், இல்லை மிஷின் வைக்கவே கூடாது. இந்த மிஷின் வேலை செய்யவில்லை. எத்தனை மிஷின் வேலை செய்திருக்கிறது? அதாவது எத்தனை கோக் சாப்பிட்டு இருக்கிறோம்? That's not the point. No, that is the point. நீ ஒரு பூர்ஷா, அடி வருடி. நீ ஒரு சிவப்பு எலி. யார் சிவப்பு எலியோ? இரண்டு பேருக்கும் முகம் சிவந்து போனதென்னவோ வாஸ்தவம். கம்யூனிசம் கேபிட்டலிசம் என்று குடுமியை பிடித்து கொண்டிருக்கும் சமயம் நான் என் மனைவியின் கையை பிடித்து இழுத்து வா ஓடலாம் என்றேன். அதிகாலை எழுந்து சொல்லாமல் கொள்ளாமல் பஸ் ஏறி திரும்ப பிளேன் பிடித்து உட்கார்ந்ததும் பெருமூச்சு விட்டேன். அப்பாடா, ஒளிஞ்சாங்க ரெங்கோரோஜன் என்று பின் சீட்டில் ஒரு குரல் கேட்டது. சுஜாதாவின் நயாகரா நகைச்சுவை கதை முற்றும். நன்றி.